ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்கிரி சக்கரத்தை பற்றி நமக்கு ஒரு முன்னுரை அளிக்கிறார். நவாக்கிரி சக்கரம் என்பது இரண்டு எழுத்துக்களாக பிரியுது. ஒன்று நவம் என்றால் 9, அக்கரி என்றால் அட்சரம் அல்லது எழுத்து. இந்த சக்கரம் ஒரு எழுத்து, ஆனால் அது ஒன்பதாக பிரிந்து மாறி அந்த சக்கரத்தில் அமைந்து அதுவே 81 எழுத்தாக பெருகி நமக்கு நன்மை அளிக்கின்ற ஒரு சக்கரம். இதோ அந்த பாடல். நவாக்ரி சக்கரம் நான் உரை செய்யின், நவாக்ரி ஒன்று நவாக்கரியாக, நவாக்ரி 80 ஒரு வகையாக, நவாக்ரி அக்கிலி சௌ முதல் ஈரே. நவாக்ரி சக்கரம் நான் உரை செய்யின். திருமூலர் கூறுகிறார், நவாக்ரி சக்கரம் பற்றி நான் சொல்ல வேண்டும் என்றால் நவாக்ரி ஒன்று நவாக்ரியாக, இந்த நவாக்ரி சக்கரமானது வகரம் என்னும் ஓர் எழுத்துக்கு கூறிய அன்னையின் சக்கரம். நவாக்ரி 81 வகையாக, இந்த ஒரு எழுத்து உள்ள சக்கரம் ஒன்பதாக மாறி சக்கரத்தில் 81 எழுத்து வகையாக பிரிந்திருக்கும். நவாக்ரி அக்கிலி சௌ முதல் ஈரே. இந்த நவாக்கிரியில் கிளீம் என்று தொடங்கி சௌ என்று முடிவடைகின்ற நன்மை தருகின்ற சக்கரம். இதில் கிளீம் என்ற எழுத்து முதலாகவும் சௌ என்ற எழுத்து முடிவாகவும் அமைந்த ஒரு சக்கரம். இதைத்தான் அவர் நவாக்ரி சக்கரம் நான் உரை செய்யின் நவாக்ரி ஒன்று நவாக்கரியாக, நவாக்ரி 81 வகையாக, நவாக்ரி அக்ரி சௌ முதலீரே. நவாக்ரி சக்கரம் என்பது நவம் என்றால் 9, அக்கரி என்றால் அக்ஷரம் அல்லது எழுத்து. இந்த சக்கரம் ஓர் எழுத்து, அதாவது வகரம் என்ற ஒரு எழுத்தை கொண்டு அது ஒன்பதாக பெருகி மாறி அதில் அமைகின்ற போது அது 81 வகையான அக்ஷரங்களை நமக்கு தந்து வாழ்வில் எல்லா பயன்களையும் தருகிறது.
நவாக்கரி சக்கரம் வகரம் என்னும் ஓர் எழுத்துக்குரிய அன்னையின் சக்கரம். அதுவே 81 எழுத்து வகையாக பிரிந்து அதில் அமைந்திருக்கிறது. இந்த நவாக்கரி சக்கரம் க்ளீம் என்று தொடங்கி சௌ என்று முடிகின்ற ஒரு சக்கரம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.